அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
என்ன மாதிரியான பல குழப்பங்களோட தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு தெளிந்த சிந்தனைங்கிறது பல நேரங்களில் பல தருணங்களில் மிஸ் பண்ணிடுறாங்க.
வராது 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 வராது.
அந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு மனநிலையோட வாழணும் மனிதன் அப்படின்னா என்ன மாதிரி?
வாழணும்னா உன் மூச்சு உனக்குள்ள அடங்கணும். உன் மூச்சு உனக்குள்ள அடங்கிச்சுன்னா எந்த செயல் செய்தாலும் அது தெளிவான செயலாக இருக்கும். உன் மூச்சு உனக்குள்ள அடங்காமல் உலகத்தில் சுற்றிச்சுன்னா உன் செயல் தெளிவான செயலாக இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ இவ்வளோ பேர் உட்காந்துன்னு இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் மூச்சும் இங்கே உலாவிக்கின்னு இருக்குது, ஆனால் தெரியல இல்லை.
ஆமா.
அப்போ உன் மூச்சும் வெளியே வந்தது, அந்த மூச்சோட கலந்துருச்சு. திருப்பி அந்த மூச்சு உனக்கு 12 அங்குல மூச்சு உள்ளே வெளியே வந்தது, இந்த கலந்து இங்கே திருப்பி 8 அங்குல மூச்சு உனக்கு உள்ளே போகுது. அப்போது இங்கே இருந்தவங்களுடைய ஆசையெல்லாம் உனக்குள்ளும் போகுது. அப்போ உனக்கு இல்லாத முதல்ல இல்லை உனக்கு அப்படிப்பட்ட ஆசை, இந்த மூச்சு உனக்கு உள்ளே போன உடனே உனக்கு ஆசைகள் உதயமாகுது. அப்போது உன் மூச்சு உனக்குள்ளவே இருந்ததுன்னா இந்த எந்த எத்தனை ஆயிரம் பேரில் உட்காந்துருந்தாலும் அவங்க மூச்சு உனக்குள்ளே போகாது. போகாத போது நீ நீயாவே இருப்ப, நீ அவங்கள ஆயிட மாட்ட. இப்போ நான் கை காட்டு, அந்த கையை காட்டுமா. இப்போ நான் பேசிக்கினே இருக்கிறேன், என்னுடைய மூச்சு வெளியே வருதான்னு பாரு, வருதா பாரு, எப்பாவது வருதா, கொஞ்சமான வருதா பாரு.
தெரியல, வாயில இருந்து தான் ஃபீல் பண்றேன்.
வாயிலேருந்து பேசுறதால வரும், மூக்குலேருந்து வராது. ஏன்? உள்ளே அடங்கி போச்சு. அதனால் இத்தனை பேர் மூச்சு விட்டாலும் எனக்கு உள்ளே போகாது அது. அதனால் போகாதால நான் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாதது. அம்மா சொல்லுவாங்க, ஏய் அவங்க கூட சேராத, ரொம்ப கெட்டவன். அவன் கெட்டவன் அந்த நான் கையில் கத்தி குத்து வெட்ட சொல்ல போகிறான். இல்லை, அவன் மூச்சு உனக்குள்ளே கலந்தா நீயும் கெட்டவன் ஆயிடுவன்றதுக்காக அம்மா ஜாகிரதையாக சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சுவாசம் தான் உலகத்தில் வாழ வைக்குது, இந்த சுவாசம் தான் உன்னை மரணமும் ஜனனமும் உண்டாக்குது. அதனால் இந்த மூச்சில் தான் எண்ணங்கள் உதயமாகுது, இந்த எண்ணங்கள் தான் செயலாக மாறுது. அந்த செயல் நன்மை இருக்கலாம், தீமை இருக்கலாம். அதனால் மூச்சு உனக்குள்ளே அடங்கிச்சுன்னா நன்மை மட்டும் இருக்கும், தீமை இருக்காது. சொல்லுமா.
நன்றிகள் சுவாமி. சில ஜாதகங்கள்ல பெற்றோர்களிடம் சொல்ல போய் அவங்க வந்து குழந்தைகளை தத்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த பெற்றோர்களும் என்ன பண்றாங்க, அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் ஏதாவது ஒரு கோயில்ல வந்து தத்து கொடுக்குறாங்க.
சரி,
இது நல்ல காரியமா? இது உண்மையாவே இது பின்னாடி ஏதாவது நல்லது இருக்குதா?
கோயிலாண்ட எங்கே தத்து கொடுக்குறாங்க? கோயிலாண்ட தத்து கொடுத்த காலம் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னே.
இப்பயும் அதே தான் சொல்றாங்க சுவாமி.
இப்போ எந்த கோயிலில் கொடுக்குறாங்க?
அம்மன் கோயில்ல.
அம்மன் கோயிலில் யாரும் விட்றது இல்லை. இப்போ விட்டா அம்மனுக்கு பலி கொடுத்துருவாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னே கோயிலுக்குன்னு அவங்கள நேர்ந்து விட்டுடுவாங்க. அவங்க உரிமை வந்து கோயில் தான், அம்மா அப்பா கிடையாது, ஊர் கிடையாது. அது 2000 வருஷத்துக்கு முன்னே. இப்போல்லாம் யாரையும் நேர்ந்து விட முடியாது. நேர்ந்து விட்டால் இன்னொருத்தன் குழந்தை எல்லாத்தையும் பிடிச்சி போடுவான். அதனால் அதெல்லாம் இப்போ நடக்காத காரியம். குழந்தைய தத்து கொடுக்கணும். சாமி இப்போ ஆடு, கோழி, பன்னி, பசுமாடு இதெல்லாம் கோயிலாண்ட போய் வெட்டுறான். கோவில்ன்றது ஒரு புனிதமான இடம். விவேகானந்தர் அமெரிக்காவில் பேசும்போது அவங்க மதத்தில் பேசுகிறாங்க, கிறிஸ்துவ மதத்தில் ஷூ போட்டுன்னு போவாங்கல்ல, அவங்க நடு வீட்டுக்கு போயிடுவாங்க, செருப்பு போட்டுன்னு போயிடுவாங்க. அப்போது அவங்க பேசும்போது, உங்கள் மதத்தில் செருப்பை கழட்டி விடணும், வெளியே போய் விடணும், வீட்டுக்குள்ளே போகக்கூடாது, கடவுள் வழிபாட்டில் போகக்கூடாது அப்படின்னு முட்டாள்தனமாக வச்சுன்னுக்கிறீங்களே, இது எப்படி சரி அப்படின்ட்டு அவர் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு எப்படி அவங்களுக்கு பதில் சொன்னால் புரிய வைக்க முடியும்? அந்த விழா நடத்துகிறவருடைய ஃபோட்டோ போட்ட பேப்பர் இருந்தது. அந்த விழா தலைவனுடைய ஃபோட்டோ இருக்குது அதில். அது மேலே எடுத்து இவர் ஷூ காலை வச்சார். யார்? விவேகானந்தர். அப்போ அங்கே இருக்கிறவங்க என்ன விழா தலைவர் அவர் மேலே போய், விழா தலைவருக்கே இவ்வளோ ஆசைப்படுறியே, அவஸ்தைப்படுறியே, இறைவன் எவ்வளோ சுத்தமாக இருக்கணும்டான்னு. அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சுது. ஏன்னு சொல்கிறேன்னா, நம்ம ரோட்டில் நடக்கிறோம், கண்டதை மெரிக்கிறோம் செருப்பில், அதை எத்தனை போய் சாமி அந்த நின்னா எவ்வளோ இழிவான செயல் அது. சுத்தமான இருக்க வேண்டிய இடம் இல்லையா அது?
கண்டிப்பா.
அப்போது அந்த புனிதமான இடத்துல நீ புனிதமானவனாகவே போகணும். அந்த புனிதத்தை விட்டு போட்டு சாமி பொலி எந்த சாமிடா பொலி கேட்டது, எப்போ பொலி கேட்டது, யாருக்கிட்ட வந்து பொலி கேட்டது? கடவுள் என்ன சொல்லுது? தன் உயிரை மாதிரி இன்னொரு உயிரை நினைடான்றது. 10 பேரை பார்க்குற இடத்துல கோவில் குளத்துல அதை துடிக்க துடிக்க வெற்றியே, உன் குழந்தைக்கு ஒரு ஜுரம் வந்து துடிச்சா நீ என்ன ஆவற? அதை அடுத்த உயிர் மேலே வைக்க வேணாவா நீ? அந்த என்ன மனுஷன் தானே நீ, மிருகமா நீ? ஆனால் மிருகம் மாதிரி வாழறான். இதனால்தான் பத்திரிகை ரொம்ப அழகாக சொல்கிறாரு, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது காலம். எல்லா உயிரும் என் உயிர் மாதிரி நினச்சி நான் இறைவன் அடையிறது எந்த காலம் அப்படின்றார். அப்போது வள்ளலார் சொல்கிறாரு, எல்லா உயிர் மேலும் பற்று வை என்றார். எல்லா மகானும் இதை தான் சொன்னான். இந்த மனுஷன் அராஜகத்தில் வாழ்ந்துக்குன்னு கடவுள் வழிபாடுன்னா அது எப்படிம்மா கடவுள் வழிபாடாகும்? மனித வழிபாடு, மத வழிபாடு, அது கடவுள் வழிபாடு இல்லை. கடவுள் வழிபாடுன்றது வேற, மத வழிபாடு வேற, மனித வழிபாடு வேற. இந்த மத வழிபாடு மனித வழிபாடு கடவுளை போய் அடையவே அடையாது. கடவுள் வழிபாடுன்றது தனக்குள்ளே தான் ஆராய்ஞ்சு தான் கடவுள் யாரும் தெளிஞ்சு நிற்கிறவன் தான் கடவுள் வழிபாட்டில் உள்ளவன். மீதெல்லாம் மத வழிபாட்டில் உள்ளவன் தான்.
மத வழிபாடு உள்ளவனுக்கு, மனித வழிபாடு உள்ளவனுக்கு கடவுள் வழிபாடு தெரியாது.
ஒன்றும் இல்லை, முதல் பாடம் வாங்கும்போதே ஒரு 10 நிமிஷத்தில் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. 10 நிமிஷம்தான், அதுக்கு மேலாம் இல்லை. முதல் பாடம் கொடுத்த உடனே போய் பாடத்தில் உக்காந்திங்கன்னா 10 நிமிஷத்தில் மனம் எப்படி பொட்டி பாம்பாக இங்கே அடங்கியிருக்கு அப்படின்றத அவங்க முதல் முறையாக அங்கே உணர்ந்திருப்பாங்க. இந்த முதல் முறையாக அவங்க உணரும் போதே அவங்களுக்கு இந்த பாடத்தில் ஒரு பிடிப்பு, அப்பா இப்படியா, இது எப்பவுமே இது மாதிரி இருந்தது இல்லையே. ஏன்னா ஒரு செகண்டுக்கு 1 கோடி எண்ணங்களை கொண்டு வந்து குவிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த மனசு. ஒரு அரை மணி நேரம் அது சும்மா இருந்துட்டாலே உங்களுக்கு அப்படி ஒரு இந்த உடலுக்கு ஒரு ஆற்றல், மனசுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு தெளிவு, அதாவது மைண்டு ரிலாக்ஸ் ஆகிடும், எந்த டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த ரிலாக்ஸை அனுபவிச்சவங்க இதை விட மாட்டாங்க. இதை அனுபவிக்காதவங்க இதில் உள்ளே போக மாட்டாங்க. ஏன்னா இதோட ஆழம் தெரியாமல் அவங்க என்ன பண்ண போகாமே இருக்கிறாங்க. அதை அனுபவிச்சுட்டா இதை விடவே மாட்டாங்க. போன மாதம் மழையால் வந்து ரெட் அலர்ட் போட்டிருந்தாங்க, பௌர்ணமி இல்லைன்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ணியிருந்தோம். எவ்வளோ ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா அண்ணா ஐயா பௌர்ணமி இல்லை, இப்போ ரெட் அலர்ட் போட்டிருக்கு, கவர்மெண்ட் வர வேணான்னு சொல்லிட்டாங்கப்பாண்ணா. அதில் மழையெல்லாம் ஒன்றும் இல்லையா, எனக்கு கார் இருக்குது, நான் வந்துடுறேன், நாங்கள் 4 பேர் மட்டும் வந்துடுறோம், வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு தடுத்துட்டோம். அப்படி இருந்தோம் 250 300 பேர் வந்துட்டாங்க. போன மாதம் 300 பேர் வந்துட்டாங்க. இப்போ வேணான்னு அலௌன்ஸ் பண்ணியிருந்தோம், இவ்வளோ பேர் ஏன்பா வந்தீங்கன்னு நான் கேட்குறேன். ஐயா இங்கே வராமல் எங்களால் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. அந்த ஒரு மாதமாவது இங்கே வந்து நாங்கள் இதை தொட்டுறணும், அப்போ தான் எங்களால் இருக்கணும். அப்போ ஐயா எந்த அளவுக்கு அந்த வேலையை செய்திருக்கிறாரு, எவ்வளோ தூரம் ஐயாவோட அந்த உந்துதல் இந்த மக்கள் மனசில் இருக்கு, ஐயாவோட செயல்பாடு எப்படி இருந்திருக்கு, அவர் எப்படி செயல் புரிஞ்சிருக்காரு, எப்படி நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்காரு. உண்மையை மட்டும்தான் அவர் சொன்னார். இதுதான் உண்மை, நீ எட்டா எடுத்துக்க எடுத்துக்கா போனாப்போ எனக்கு அதை பற்றி கவலை, நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லிடுறேன். அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்த அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. இங்கே வராமல் இருக்கவே முடியலன்னு அவ்வளோ ஒரு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த மக்களை வந்து மாற்றிருக்காருன்னா அவர் சாதாரணமாக இல்லை. என்னைக்காவது நம்ம பக்கத்தில் கூட உட்காந்துட்டு இருப்பார், இது வேற விஷயம். இருந்தாலும் அவர் சொன்னதை நம்ம கடைப்பிடிச்சோம்னா நமக்கு எந்த காலத்துலேயும் துக்கம் நம்ம கிட்ட வராது. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்னு ஒரு திருக்குறள். இதுனா இடும்பைனா துன்பம்னு அர்த்தம். இப்போ இடும்பைக்கு இடும்பை படுப்பர்னா துன்பத்துக்கு துன்பத்தை கொடுப்போம். யாரு? நாங்க அபியாசிங்க. எல்லாரும் கொடுத்துட முடியாது. பாடம் வாங்கணும்ல, நாம துன்பத்துக்கு துன்பத்தை கொடுப்போம். அப்படி கொடுத்தா அது திரும்ப நம்ம கிட்ட வராது. இது ஐயா சொல்லி கொடுத்துட்டு போனது.
அது வள்ளுவர் சொல்லியிருக்காரு, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அப்போது இந்த துன்பத்துக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய வேலையை நமக்கு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி யமனை எட்டு உதைக்கலாம். பாடலாம் உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் சொல்லி நேரத்தை வீணாக்க வேணாம். யமனையே எட்டு உதைக்கலாம். அப்போ என்ன விஷயம்னா, ஏற்று இறக்கி இருகாலம் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. இதெல்லாம் ஐயா எவ்வளோ தெளிவாக நமக்கு சொல்லி கொடுத்துருப்பா. ஏற்று இறக்கி என்ன நடந்தது அப்படின்றது நமக்கு தெரியும், பாடம் பண்ணவங்களுக்கு தெரியும். ஏற்று இறக்குனதுனால என்ன நடந்தது, ஏற்று இறக்கி அதை இடகலையும் பிங்கலையும் இணைச்சி இது அக்னிக்கலைக்கு போய் அக்னிக்கலையில் என்ன நடந்தது. இப்போவும் நான் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 2-3 பேர் அந்த விஷயங்கள் சில விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க, என்ன நிலையில் அவங்க இருக்கிறாங்கன்றது. இந்த பாடத்தை சிறப்பாக செய்கிறவங்களுக்கு அந்த நிலை வாய்ச்சிடும். அப்படி வாய்ச்சிடும் போது துன்பம் அவங்கள வந்து துன்பப்படுத்தவே முடியாது. ரெண்டாவது விஷயம், எது நடந்தாலும் அவங்க அந்த பரவாயில்ல பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம், அந்த ஒரு தைரியமாக துணிவாக அவங்க எப்போதும் போல இயல்பாக இருக்கக்கூடியவங்க அப்படி ஆயிடுவாங்க. ஒரு சிலர் என்னன்னா, ஒரு 10,000 ரூபாய் லாஸ் ஆயிடுச்சுன்னா 10 நாளைக்கு அதையே யோசிச்சுட்டு இருப்பான், போச்சு 10,000 போச்சு 10,000 போச்சுன்னு. அப்பியாசிகள் வந்து ஒரு லட்சம் போயிட்டா கூட கவலை இல்லை, நம்ம ஆளுங்க உடனே அதுக்காக கவலைப்படுவாங்க. ஒரு நாள் கவலைப்படுவாங்க, ஏன்னா பணம் உழைச்சி சம்பாரிச்சது போயிடுச்சு ரொம்ப வருத்தம் இருக்கும். ஒரு நாள் கவலைப்படுவாங்க, ஒரு நாள் கவலைப்படுவாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, சரி போனால் போதுன்னு. ஏன்னா இங்கே நம்ம வரும்போது எதையும் எடுத்துகிட்டு வரல, போகும்போது எதையும் எடுத்துகிட்டு போகல. இங்கே இருக்க நமக்கு கொடுத்து அமிச்சது இறைவன் வந்து இதெல்லாம் கொடுத்துருக்கிறான். என்ன கொடுத்தான்? தனு கரண புவன போகம் அப்படின்றத கொடுத்து நம்மளை அனுப்புகிறான். அனுப்புறதுக்கு முன்னாடியே நாம் எப்படி வந்தோம்னா வெறும் பிண்டம். பிண்டம்னா ஜடப்பொருள், நம்ம உயிர் பொருள் கிடையாது. நிறைய பேர் நம்மளை வந்து உயிர் பொருள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் ஜடப்பொருள்லேருந்து தான் உயிர் பொருள் வரும். முதல்ல நம்ம வந்தது ஜடம்தான், வெறும் ஜடப்பொருள், வெறும் பிண்டம். வெளியில் வந்ததுக்கப்புறம் தலைகீழ திருப்பி இப்படியும் அப்படியும் தட்டினதுக்கப்புறம் வாயை ஆன புழக்கும் போது தான் அகார உகார மகாரம்ன்ற அந்த ஓம்ன்ற பிரணவம் உள்ளே போகுது. போகும்போது அது போனதுக்கு அப்புறம்தான் தொப்புள் கொடியை கட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் கட் பண்ணாமல் எப்படியும் அப்படியே போட்டு திருப்பி திருப்பி ஆட்டி கிட்டி எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த பிண்டம் பிண்டத்துக்கு உயிர் தனியாக வந்துருச்சு. அது வரைக்கும் தாயோட உயிரில் தான் எல்லா இயக்கம். அப்போது அந்த பிண்டம் தனியாக வந்ததுக்கப்புறம் அது வளர ஆரம்பிச்சது. அப்போ வளர ஆரம்பிக்கும்போது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஆசை, பாசம், காமம் இது எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்து வளர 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 ஒரு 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 பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அதை வளர்ந்து ஒரு முழு மனிதனாக அடையும் போது 18-20 வயசு வந்த உடனே நிலைகள் மாறிடும். 18லேயே இப்போ நிலைகள் மாறும். மாறிடுதுன்னா தனித்தன்மையை காட்டணுன்ற எண்ணம் வந்துடும். அப்போது அந்த இளைஞர்கள் தனித்தன்மையை காட்டுற அந்த எண்ணங்கள் வரும்போது அவனை கட்டுப்படுத்தணும்.